இந்திய ராணுவ விமானம் நேற்று வெடிச்சு சிதறி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான துபாய் ஏர் ஷோ அவங்க நாட்டில் உள்ள அல் மக்தூம் ஏர்போர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. மிடில் ஈஸ்ட்லயே ஒரு மிகப்பெரிய ஈவெண்டான இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரம் மக்கள் பங்கேற்பாங்க. உலகம் முழுவதும் உள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட ராணுவ விமானங்கள் பங்கேற்கும். கடந்த அஞ்சு நாளா நடந்துகிட்டு இருந்த இந்த ஈவெண்ட்ல நேற்று கடைசி நாள் பாத்தீங்கன்னா இந்தியா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுல இந்தியாவின் சார்பாக இந்தியாவில் உள்ள ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் சார்பாக உருவாக்கப்பட்ட தேஜஸ் விமானம் பங்கேற்றுச்சு. லைட் வெயிட் சிங்கிள் இன்ஜின் விமானமான இதை வந்து இந்தியாவுடைய விங் கமாண்டரான நமன் ஷியால் வந்து ஓட்டியிருக்காரு. இப்படி இருக்கும்பொழுது சாயங்காலம் ரெண்டே கால் போல வந்து விமானம் அவர் கட்டுப்பாட்டை மீறி போய் அப்படியே நேராக கீழே விழுந்து வெடிச்சிருக்கு. இந்த விபத்துல சம்பவ இடத்திலேயே விங் கமாண்டர் இறந்தும் போயிருக்காரு. இந்த விபத்து எதனால நடந்துச்சு அப்படின்றத வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் இன்னும் ஓப்பனா சொல்லல. இது வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் பண்ண போறோம் அப்படின்றத மட்டும் சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இந்தியாவுக்கு எதிராக உள்ள தீய சக்திகள் சோசியல் மீடியால இந்தியாவுடைய தேஜஸ் விமானத்திலிருந்து எண்ணெய் கசிகிறது அப்படின்ற மாதிரி போஸ்ட்லாம் போட்டிருந்தாங்க. இதற்கு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து அது வந்து இன்டென்ஷனலா ட்ரெயின் பண்ணப்பட்ட கண்டென்ஸ்டு வாட்டர், துபாய் போன்ற ஹியூமிடிட்டி அதிகமா இருக்கின்ற நாடுகள்ல இந்த மாதிரி தான் ஏர்கிராஃப்ட் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி விளக்கமும் கொடுத்திருந்தாங்க.